வடமாகாண எதிர்க்கட்சித் தலைவர் சி.தவராசா இன்று வடமாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேயை சந்தித்த பின்னர் வடமாகாண எதிர்க்கட்சித் தலைவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை ஆளுநருடன் கையளித்திருக்கின்றார்கள். அதிலே 21 பேருடைய பெயர் இருப்பதாகவும், ஆனால் நான் ராத்திரி ஆளுநரை சந்திக்கும் போது 15 பேர் தான் கையெழுப்பமிட்டிருப்பதாகவும், ஒருவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர் மின்னஞ்சல் மூலம் தன்னுடைய சம்மதத்தை தெரிவிக்க உடன்பட்டிருக்கின்றதாகவும், அது மட்டுமல்ல இன்னொரு தரப்பாக முதலமைச்சர் பக்கத்திலேயும் இவ்வாறு கையெழுத்துகள் எடுக்கப்படுவதாக அறியப்படுகின்றது. இதுவரை எழுத்து வடிவில் என்னுடைய நிலைப்பாட்டை கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு பெரும்பான்மை இருக்கின்ற யாராவது கவர்னர் அபிப்பிராயப்படும் இடத்தில் பெரும்பான்மை இருக்க அவர்களுக்குரிய மாற்ற வேண்டும் என்று அபிப்பிராயப்படுகின்ற ஆதாரம் கவர்னருக்கு கிடைக்கின்ற பக்கத்தில் என்னையும் அதுக்கு சேர்த்துக் கொள்ளும்படி நான் வாய மூலமாக நேற்றைக்கே கவர்னரிடம் சொல்லியிருக்கேன்.